நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். பொன்னியின் செல்வனின் பாகம் மூன்றின் பதினெட்டாம் அத்தியாயம் நிமித்தக்காரன். போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்னு ஞாபகம் இருக்குங்களா? மதுராந்தக தேவர் சபா மண்டபத்துக்கு வந்து சேர்றாரு. திருநாரையூர் நம்பிக்கு கிடைக்கிற அந்த வரவேற்பு, அந்த பாராட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இவருக்கு ஆத்திரமா வருது. வந்தியத்தேவனை குந்தவி அடையாளமே தெரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப என்ன நடக்குதுன்னு பாப்போமா? நம்பியாண்டார் நம்பிய வரவேற்கிறதுக்காக கூடியிருந்த சபை கலையிற சமயத்துல பெரிய மகாராணி தன்னோட செல்ல பையனை கூப்பிட்டு, மகனே, நான் இவங்களை அரண்மனை வாசல் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ உன்னோட இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் சிரம பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்துடு, ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆகட்டும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு மதுராந்தக தேவர் புறப்பட்டார். அரண்மனையில அவர் தங்கி இருந்த பகுதிக்கு போறாரு. அவரோட உள்ளத்துல ஆத்திரமும் பொறாமையும் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டே இருக்குது. யாரோ ஒரு வழியோட போற ஒரு ஆண்டி பண்டாரத்துக்கு எவ்வளவு தடபுடலான மரியாதைகள். ராஜ குலத்தோட கௌரவத்துக்கே தன்னோட அம்மாவால பங்கம் வந்துருச்சு. ச்சே, பழுவேட்டரையர்கள் தன்னோட அம்மாவை பத்தி அடிக்கடி குறை சொல்றதுல ஆச்சரியமே இல்லை போட்டிருக்கே. உடம்புல சாம்பலை பூசிட்டு ருத்ராட்ச மாலைகளை போட்டுக்கிட்டு வரணும் யார் வந்தாலும் பெரிய மகாராணிக்கு போதும். பதிகம் ஒன்னும் பாடிட்டு வந்துட்டா அதை விட விசேஷம். இல்லைன்னா கோயில் குளம் திருப்பணி ஏதாவது சொல்லிட்டு வந்துடணும். இப்படிப்பட்டவங்களுக்கு அள்ளி கொடுத்து ராஜாங்க பொக்கிஷத்தையே இந்த அம்மா காலி பண்ணிடும் போல இருக்கு. போராதுக்கு இளவரசி குந்தவை ஒருத்தி எப்பவும் பக்கத்திலேயே இருக்கிறா. கோயில் திருப்பணி செஞ்சு மிச்சம் மீதம் ஏதாவது இருந்தா அதை மருத்துவ சாலையை ஏற்படுத்துறதுக்கு செலவிட்டுறா. இப்படியெல்லாம் இவங்க செய்யறதுக்கு இடம் கொடுத்துட்டு வந்தா நாளைக்கு நம்மளோட மனோரதம் எப்படி நிறைவேறும்? சோழ சிங்காசனத்துல ஏறி நாலா திசையிலையும் சோழ சைன்யங்களை அனுப்பி இந்த நில உலகம் முழுசையும் வென்று ஒரு குடையில ஆள்றதுங்கிறது எப்படி நடைபெற போகுது? மறுபடியும் பெரிய மகாராணிக்கு மகன்கிட்ட ஏதோ அந்தரங்கம் வேற பேசணுமா? என்ன அந்தரங்கத்தை சொல்ல போறாங்களோ? அஷ்டாங்க யோகம் இயமோ நியமோன்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவாங்களே. கண்களோட பார்வைய மூக்கு நுனியில செலுத்தி குண்டலிய மேல் நோக்கி கொண்டு வர்றதுனால அறுபத்தி நாலு கலைகளையும் கல்லாமல் கற்கிற முறையை பத்தி ஒருவேளை உபதேசிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ? இல்லைன்னா நடராஜருடைய ஆனந்த குத்தோட உட்பொருளை குறிச்சு அவருடைய சடாமுகுடம் எதை குறிக்குது, அவர் அணிந்திருக்கிற பிறை எதை குறிக்குதுங்கிறத பத்தி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாரோ? இப்படியெல்லாம் சொல்லி சொல்லித்தான் நம்மள உலகம் அரை பைத்தியம்னு கிண்டல் பண்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க இந்த அம்மா. அந்த மாதிரி பேச்சுகளுக்கு இனிமே இடமே கொடுக்க கூடாது. பேசிதான் திருவேனாலும் நம்ம காதுலயே வாங்கிக்க கூடாது. இருக்கட்டும், அம்மா திருப்பி கூப்பிட்டு அனுப்புறதுக்குள்ள இந்த நிமித்தக்காரன்ட்ட பேசி ஆகணும். வருங்காலத்தை பத்தி கேட்டே ஆகணும். யாரும் தெரிஞ்சிருக்க முடியாத ரெண்டு மர்மமான செய்திகளை அவன் எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்? அதை நினைச்சு பார்த்தா ஒரே வியப்பால இருக்கு. அதிசயமான சக்தி அவன்கிட்ட ஏதோ இருக்கணும். இல்லைன்னா நடந்து போன நிகழ்ச்சிகளை பத்தி சொன்னது மாதிரி வருங்காலத்துல நடக்க போறதை பத்தி அவனால சொல்ல முடியுமான்னு தெரிஞ்சுக்கணும். அவனையே கேட்டு பாத்துடலாம். சபையிலேருந்து தான் புறப்பட்ட சமயத்துல நிமித்தக்காரன் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு தேங்கி தேங்கி நிற்பதை மதுராந்தக பாக்குறாரு. அவனை தன்னோட வர சொல்லி இப்படி சைகை காமிச்சு கட்டளையிடுறாரு. வந்தியத்தேவனோட கண்கள் வந்து இளவரசியோட முகத்தை பார்க்கவும் நயன பாஷையினால செய்தி அவளுக்கு உணர்த்தவும் ஆர்வமா இருக்கு.
ஆனா இளவரசி திரும்பி அவனை பார்க்கவே இல்லை. இது என்ன, இந்த அம்மா நம்மள அடியோட மறந்துட்டாங்களா? அப்படித்தான் இருக்கணும். எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பேரை தினம் தினம் பாக்குறாங்களே இளவரசி. ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்த தன்னுடைய முகம் மனசுல எப்படி ஞாபகம் இருக்கும்? நான் பைத்தியக்காரன். ராத்திரியும் பகலும் எத்தனையோ எத்தனையோ விபரீத சம்பவங்கள் அபாயங்களுக்கு நடுவுலையும் இந்த அம்மாவோட முகத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்தனே. இளவரசி எதுக்காக என்ன நினைச்சிருக்கணும்? தேனி தேனை விரும்பி மலரை சுத்தி சுத்தி வருது. மலருக்கு தேனியை பத்தி என்ன கவலை? மலர் சூரியனை பார்த்து புன்னகை புரிஞ்சுட்டே இருக்குது. குந்தவியோட முகம் மலர விரிய செய்யற சூரிய தேவன் யாரோ? ஆனா கூட தன்னை எதுக்காக அனுப்பிச்சாரோ அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுல கூட அவருக்கு ஆர்வம் இல்லாமலா போயிடும். தனக்கு முன்னாடி யாராவது வந்து சொல்லியிருப்பாங்களோ? அது எப்படி முடியும்? இல்ல இல்லையே, அவர் ஏதோ கவலையில ஆழ்ந்திருக்கிறாருங்கிறத அவர் முகம் நல்லா காட்டுது. தன்னை அடையாளம் கண்டுக்காததுக்கு அதுதான் காரணமா இருக்கணும். அந்தரங்க ஓலை எடுத்துக்கிட்டு இளவரசரை பார்க்க போனவன் இப்படி சம்பந்தமே இல்லாம மதுராந்தக தேவரோட பரிவாரங்களை ஒருத்தனா சபைக்கு வந்தா எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்க முடியும்? ஆஹா, இளவரசி சந்திச்சு பழையாறை நகருக்குள்ள நுழையறதுக்கு தான் கையாண்ட யுக்திகளை பத்தி சொல்லும் போது எவ்வளவு ஆச்சரியப்படுவாங்க. ஆனா சந்திக்கிறது எப்படி? செய்தி சொல்லி அனுப்புறதுதான் எப்படி? நிமித்தக்காரா, என்ன யோசனையில் ஆழ்ந்திருக்கிற அப்படின்னு மதுராந்தகரோட குரலை கேட்டு வந்தியத்தேவன் திருக்கிட்டான். அதுக்குள்ள அவங்க அரண்மனையில மதுராந்தக தேவருடைய தனி அறைக்கு வந்துட்டாங்க. அந்த நாள்ல ஜோசியர்கள், ஆருடக்காரர்கள், ரேகை பார்த்து குறி சொல்றாங்க, நிமித்தக்காரர்கள் அப்படிங்கிறது வருங்காலத்தை பத்தி சொல்றவங்க பல பேர் இருந்தாங்க. ஜோசியர்கள் ஜாதகம் பார்த்தும் கிரகங்களோட நட்சத்திரங்களோட சஞ்சாரத்தை கணிச்சும் ஜோதிடம் சொல்லுவாங்க. ஆருடக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, தங்ககிட்ட வர்றவங்க பேசுற சொற்களை கேட்டும் ஆருடம் கேட்கும் வேலையை கொண்டும் நூத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பரை சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு பொதுப்படையா சொல்லுவாங்க. ரேக சாஸ்திரம் அன்னைக்கு இருந்தபடியே இன்னைக்கு இருந்துகிட்டு வருது. இன்னைக்கு ரேக சாஸ்திரம் எப்படி பாக்குறாங்களோ அப்படிதான் அன்னைக்கும். நிமித்தக்காரர்கள்ங்கிறவங்க ஞான திருஷ்டி படைச்ச முனி புங்கவர்களை மாதிரி அகக்கண்ணால பாக்குற ஆற்றல் உடையவங்க. அவங்க மனசை ஒருமுகப்படுத்தி வச்சுக்கிட்டு அகக்கண்ணோட உதவியினால முக்கால நிகழ்ச்சிகளையும் நேர்ல பாக்குறது மாதிரி பார்த்து சொல்லுவாங்க. சிலர் புறக்கண்களை மூடிக்கிட்டு தியானத்துல அமர்ந்து சொல்லுவாங்க. இன்னும் சிலர் தீப்பிழம்ப உத்து நோக்கி பார்த்துட்டு மனசை ஒருமுகப்படுத்திக்கிட்டு நடந்து போன நடந்து போற நிகழ்ச்சிகளை, இனிமே நடக்க போற நிகழ்ச்சிகளை அந்த தீப பிழம்புல பார்த்து சொல்லுவாங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பட்டவர்களோட முகத்தை பார்க்கும்போதே அவங்களோட போன வரலாறும் வருங்கால வரலாறும் மனசுல தோணிடும். இந்த மாதிரியான அதிசய சக்திகள் படைச்சவங்களை தவிர காக்கா இடம் போயிற்றா வளம் போயிற்றா அப்படிங்கிற முதலான வெளி நிகழ்ச்சிகளை கொண்டு சகுன பலன்களை உரைக்கிற சாதாரண நிமித்தக்காரர்களும் உண்டு. வந்தியத்தேவன் தன்னை நிமித்தக்காரான்னு மதுராந்தகர் கூப்பிட்டோன்னே திடுக்கிட்டான். இளவரசர் மேலும் தன்னை என்னென்ன கேள்விகள் கேட்பாரோ தெரியலையே, அதுக்கெல்லாம் சாமர்த்தியமா தக்க பதில் சொல்லி சமாளிக்கணுமே, கடவுளே இங்க இருந்து இவர்கிட்ட தப்பிச்சு போறது எப்படி, இளவரசியை தனியா பாக்குறது எப்படி, இப்படி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். வேற யோசனை ஒண்ணும் இல்லை ஐயா, நான் நிமித்தக்காரனா அப்படி இருக்கிறத காட்டிலும் இப்போ சபையில பார்த்த பிள்ளை மாதிரி நாலு பதிகங்களை கத்துக்கிட்டு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், எனக்கும் எவ்வளவு உபசார மரியாதையெல்லாம் நடக்கும்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். யாரு வேண்டாம்னாங்க, நீ தேவார திருப்பதியும் கத்துக்கிட்டு பாடுறதானே, இன்னாருக்கு இன்னபடின்னு எழுதியிருக்கிறது போலதானே நடக்கும் இளவரசியே, வீண் ஆசைப்பட்டு என்ன பயன்? பதிகம் பாடின அந்த பிள்ளைய பத்தி உனக்கு என்ன தோணுது? அவனுடைய யோகம் மிக உயர்ந்த யோகம், சிவயோகமும் ராஜயோகமும் கலந்தது. மன்னர்களும் மகாராணிகளும் அந்த பிள்ளைக்கு மரியாதை செய்வாங்க. மகான்களுடைய பெயருடனேயும் அவருடைய பெயரையும் சேர்த்து இந்த பூலோகத்துல நெடுங்காலம் விளங்கும் அப்படின்னு சொல்றான் வந்து. இப்படியெல்லாம் குருட்டாம்போக்குல வந்தியத்தேவன் அடிச்சு விட்டதே மதுராந்தக தேவரோட மனசுல ஒரு பெரும் கிளர்ச்சி அப்படியே உண்டாக்கிடுச்சு. என்னுடைய யோகம் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவனுடைய யோகம் போலவே உங்களோட யோகமும் சிவயோகமும் ராஜயோகமும் கலந்தது, ஆனா இன்னும் மேன்மையானது. அப்பனே கொஞ்சம் விவரமா சொல்லு பார்க்கலாம். வல்லவரையன் என்ன சொல்றதுன்னு யோசிக்க அவகாசம் தேடுறான். அதனால இப்படியெல்லாம் அவசரப்பட்டா முடியுமா? விவரமா சொல்லணும்னா தீபம் ஏத்தி வச்சு அகில் புகை போட சொல்லணும். நாங்களும் தீபத்துக்கு பின்னாடி உட்காந்துக்கணும். அப்போ நீங்க எதுக்கு உட்காந்துக்குங்க, அப்போ வருங்கால நிகழ்ச்சிகளை நடக்க போறபடி பார்த்து சொல்லுவேன் அப்படிங்கிறான். மதுராந்தகர் பரபரப்படைஞ்சு தீபம் ஏத்தி வைக்கிற சொல்லி அகிர் புகை போட சொல்லி கட்டளை இட்டுட்டாரு. தீபத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு மனைகளும் போடப்பட்டுருச்சு. மதுராந்தகர் ஒரு மனையில உட்காந்துக்கிட்டாரு, அவருக்கு எதிராக வந்தியத்தேவனும் உட்காந்துக்கிட்டான். கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தியானத்துல இருக்கான். அவரோட வாய் ஏதோ மந்திரங்களை முணுமுணுத்துட்டே இருக்கு. அப்புறம் உடம்பு ஒரு ஒரு குலுக்கு குலுக்கி அப்படியே ஆவேசம் வந்த மாதிரி நடிக்கிறான். வெறியாட்டக்காரன் மாதிரி உடல் நடுங்குது. அப்புறம் கண்களை அப்படியே திறந்து பாக்குறான். எதிரில் இருக்க தீபத்தோட பிழம்பு அப்படியே உத்து பாக்குறான். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மதுராந்தக தேவரை பார்த்து, ஐயா உங்களை பத்தி அலட்சியமா நான் ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிக்கணும். உங்களோட யோகம் சாதாரண யோகம் இல்லை. சபையில உட்கார்ந்து பாட்டு படிச்ச பிள்ளையோட யோகத்துக்கும் உங்க யோகத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அந்த பிள்ளையோட யோகம் அரசர்களோட ஆதரவினால ஏற்படுற ராஜயோகம். உங்களோட யோகத்தை பத்தி இந்த தீபத்துல நான் பாக்குறது ஆகா என்னையே பிரமிக்க வைக்குது அப்படிங்கிறான். அப்படி என்ன பாக்குற, சொல்லு சொல்லு அப்படிங்கிறார் மதுராந்தகர். ஆஹா எப்படி சொல்லுவேன், சொல்றதுக்கு வார்த்தைகளே எனக்கு கிடைக்கல. அதோ கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மணிமுடி தரிச்ச மன்னர்கள் அணிவகுத்து நிக்கிறாங்க. மந்திரிகளும் சாமந்தர்களும் அதிகாரிகளும் வருஷ வரிசையா நிக்கிறாங்க. அவங்களுக்கு அப்பால முடிவே இல்லாத கடல் மாதிரி சேனா வீரர்கள் அலைமோதிட்டு நிக்கிறாங்க. அவங்க கையில பிடிச்ச வேல்களும் வாள்களும் மார்புல தரிச்ச கவசங்களும் ஒளி வீசி கண்ணை பறிக்குது. தூரத்துல இருக்கிற மாட மாளிகைகள் மேல ஜனங்க நின்னு ஆர்ப்பரிக்கிறாங்க. கோட்டை கொத்தளங்கள் மீதெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. அவங்க அவங்க ஏதோ கோஷம் போடுறாங்களே, சொல்லு சொல்லு, மக்கள் என்ன கோஷம் இடுறாங்க? இளவரசே, பல்லாயிரம் மக்களோட கோஷமானதுனால நன்னா கேட்கல. சோழகுல தோன்றல் வாழ்க, திரிபுவன சக்கரவர்த்தி வாழ்க, மன்னாதி மன்னர் வாழ்க அப்படிங்கெல்லாம் கோஷம் போடுற மாதிரி தெரியுது. அப்புறம் என்ன, மக்கள் திரண்டு கூட்டம் கூட்டமா முன்னேறி வராங்க. வேலும் வாளும் பிடித்த வீரர்கள் அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. கொஞ்ச நேரம் அங்க ஒரே கூச்சலும் குழப்பமா இருக்கு. சரி சரி, கூட்டம் எதுக்காக கூட்டிருக்கு அதை சொல்லு. அதைத்தான் நானும் இப்ப பார்க்க போறேன். கூட்டத்தோட மத்தியில புலிக்கொடி வானலாவி பறக்குது. அதுக்கு கீழே மீன் கொடி, வில் கொடி, பனை கொடி, சிங்கக்கொடி, ரிஷப கொடி, பன்னி கொடி எல்லாம் தாழ்வா பறக்குது. மயன் மாளிகை மாதிரியான சபா மண்டபத்தோட நடுவுல நவரத்ன சகிதமான தங்க சிம்மாசனம் போடப்பட்டிருக்கு.
பக்கத்துல ஒரு பீடத்துல கோடி சூரிய பிரகாசமான வைர வைடூரியங்கள் பதிச்ச மணிமகுடம் ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. சிங்காதனத்துக்கு மேல ஆஹா தன்மதியின் வெண்ணிலவை ஒத்த குளிர்ச்சி பொருந்திய வெண்கொற்ற குடை விரிஞ்சு கவிந்து இருக்குது. தேவ கன்னியர் மாதிரி பொண்ணுங்க நின்னுகிட்டு கையில வெண் சாமரங்களை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. பற்பல புண்ணிய தீர்த்தங்கள்ல இருந்து கொண்டு வந்த தண்ணீரோட பொற்குடங்கள் வரிசையா ஆக்கிரமிச்சிருக்கு. இளவரசே, பட்டாபிஷேகத்துக்கு எல்லாம் ஆயத்தமாயிடுச்சு. யாருக்கு பட்டாபிஷேகம் அதை சொல்ல அப்பனே அப்படிங்கிறார் மதுராந்தகர். இதோ அதுவும் தெரிஞ்சிடும். சபா மண்டபத்தோட பிரதான வாசல் கதவு திறக்குது. பல வகை கட்டியம் சொல்லிக்கிட்டு வீரர்கள் முன்னாடி வராங்க. வீர கம்பீர தோற்றமுடைய கிழவர் ஒருத்தர் முன்னாடி வராரு. அவருடைய சகோதரர் போல தெரிகிற இன்னொருத்தரும் வராரு. அவர்களுக்கு பின்னாடி மன்மதனை ஒத்த சுந்தர ரூபமுடைய ராஜகுமாரர் ஒருவர் இது வராரு. அது யாரு யாரு? வந்தியத்தேவன் மதுராந்தகரை மறுமுறை உத்து பார்த்துட்டு திருப்பி தீபத்தை பாக்குறான். ஐயா, உங்களை போலவே அவர் இருக்கிறாரு. உங்களை போல என்ன, நீங்களே தான். முன்னாடி வந்த ரெண்டு பேரும் உங்களை சிம்மாசனத்தை நோக்கி அழைச்சிட்டு போறாங்க. ஜெய விஜயீபவ அப்படிங்கிற கோஷம் சமுத்திர கோஷம் மாதிரி எழுது. உங்க மேல நூறு நூறு கரங்கள் மலர்களையும் மணிகளையும் மஞ்சள் நிற தானியங்களையும் தூவுது. இதோ நீங்க சிங்காதனத்தை நெருங்கிட்டீங்க. அடடா, இது என்ன சகுன தடை மாதிரி யார் குறுக்க வர்றது? தலைவிரி கோலமா ஒரு ஸ்திரீ குறுக்க வந்து உங்களுக்கும் சிம்மாசனத்துக்கு நடுவுல நிக்கிறாளே, வேண்டாம் அப்படின்னு உங்களை தடை செய்யறா. நீங்க அந்த பொண்ணை தள்ளுறீங்க. அடடடா, இது என்ன நல்ல சமயத்துல இப்படி புகை வைத்து மூடிக்குதே, ஒண்ணும் தெரியலையே. பாரு பாரு, நல்லா ஊத்து பாரு, அப்புறம் என்ன நடக்குது? இளவரசே மன்னிக்கணும், பெரும் புகைப்படலம் வந்து எல்லாத்தையும் மறைச்சிருச்சு. யா பாரு அப்பனே பாரு, இந்த ஸ்திரீ யாருன்னா தெரியுதா? அவளை நீ முன்னாடி பாத்திருக்கியா? இளவரசே, அந்த மாதரசியும் மறைஞ்சிட்டா, நீங்களும் மறைஞ்சிட்டீங்க. சபை, சிம்மாசனம், கிரீடம் எல்லாம் மறைஞ்சு போச்சு. இந்த அரண்மனையில மந்திர சக்தி இருக்கிறவங்க யாரோ இருக்கணும். வேணும்னே மந்திரம் போட்டு தடுத்துட்டதா தெரியுது. ஐயோ, என் முகமெல்லாம் பத்தி எரியற மாதிரி தகிக்குதே அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்லிட்டு தான் கரங்கள்னால முகத்தை மூடிக்கிறான். அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு கண்களை திறந்து பாக்குறான். மதுராந்தக தேவரோட உடம்போட நரம்புகள் எல்லாம் புடைச்சிக்கிட்டு இருக்கு. அவரோட முகத்துல கோபம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கண்கள் எரியிற தணல் மாதிரி பிரகாசிக்குது. வந்தியத்தேவனுக்கே கொஞ்சம் பயமா போச்சு. இளவரசரோட ஆசை வெறிய அளவுக்கு அதிகமா கிளப்பி விட்டுட்டோமோ அப்படின்னு பயந்து போறான். மறுபடியும் பாரு, நல்லா பார்த்து சொல்லு அப்படிங்கிறாரு மதுராந்தகர். இளவரசி, அதுல பயன் இல்லை. ஒரு தடவை மறைஞ்ச காட்சி மறுபடியும் உடனே வராது. சில நாள் கழிச்ச அப்புறம் தான் வரும். தீபத்தை பார்த்து வேணும்னா வேற ஏதாவது காட்சி தெரிஞ்சா சொல்றேன். சொல்லு சொல்லு, என்ன காட்சி? என்ன காட்சி புலப்பட்டாலும் பரவாயில்ல சொல்லு. பா, ஜனங்க ஒரே குழப்பமா இருக்காங்க, துக்கமாயும் கோபமாயும் இருக்காங்க. தூதன் ஒருத்தன் வந்து அவங்க கிட்ட ஏதோ செய்தி சொல்றான். ராஜ குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் கடல்ல மூழ்கிட்டதா சொல்றான். ஐயோ பாவம், அந்த தூதனை ஜனங்க அடிக்க போறாங்க. இளவரசே, அந்த மாதிரி ஏதாவது வந்தா நீங்க அந்த சந்தர்ப்பத்துல ஜனங்க மத்தியில போக வேண்டாம். போனாலும் ஜாக்கிரதையா போங்க. கடல்ல மூழ்கினது யாருன்னு பெயர் சொல்லலையா? கூச்சல்லையும் குழப்பத்திலையும் பெயர் காதுல விழல. அந்த காட்சி மறைஞ்சு போச்சு. இதோ கழுத்துல மண்டையோடு மாலைகள் அணிஞ்சிக்கிட்டு ஒரு பயங்கரமான கூட்டம் என் கண்ணு முன்னாடி தெரியுது. காபாலிகர் காளாமுகர்கள் மாதிரி தெரியுறாங்க. அவங்கள ஒருத்தன் கையில ஒரு பயங்கரமான அரிவாளை வச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எதுல பலிபீடம் ஒண்ணு இருக்கு. இளவரசே, இங்கேயும் ராஜகுமாரர் ஒருத்தர் வராரு. காளாமுகர்கள் அவளை சூழ்ந்துகிட்டு கும்மாளம் அடிக்கிறாங்க. ஐயோ, தப்பி தவறி கூட நீங்க அந்த மாதிரியான கூட்டத்துக்கு மத்தியில போக வேண்டாம் அப்படிங்கிறான். இதை கேட்டோடனே மதுராந்தகரோட முகத்துல அப்படியே வியர்வை துளிர்க்குது, உடம்பு அப்படியே நடுங்குது. வந்தியத்தேவன் அதை கவனிச்சுக்கிட்டான். அப்புறம், இளவரசே, மேல ஒண்ணும் எனக்கு தெரியல, மன்னிக்கணும், என் தலை சுத்துது, கண் இருளுது, யாரோ மந்திரம் போட்டு தடை செய்யறாங்க, இன்னொரு சமயம் இன்னொரு இடத்துல பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை தன் கையால பிடிச்சுக்கிட்டான். அந்த சமயத்துல அரண்மனை சேவகன் ஒருத்தன் வந்து பெரிய மகாராணி செம்பியன் மாதேவி இளவரசர் அழைச்சிட்டு வர சொன்னதா வந்து சொல்றான். மதுராந்தகர் தன் உள்ளத்துல பொங்கின ஆத்திரத்தை எல்லாம் அம்மா மேல கொட்டிடுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டு புறப்படுறாரு. ஐயா, தலைவலி பொறுக்க முடியல, அரண்மனைக்கு வெளியே போய் இந்த நகரை கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் அவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிறான். இப்படியாக மதுராந்தகரும் வந்தியத்தேவனும் மதுராந்தகரோட அறையிலேருந்து வெளியில போயிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாப்போமா? இந்த பழையாறை மருத்துவர் மகன் பினாகபாணி இருக்கானே, அவனுக்கு வாழ்க்கையில ஒரு புதிய ரசம் ஏற்பட்டிருக்கு. சில நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அப்பாட்ட மருந்து சாஸ்திரம் கத்துக்கிறதோட திருப்தி அடைஞ்சிட்டு இருந்தான். கோடியக்கரை பிரயாணத்து போது இந்த வந்தியத்தேவன் என்ன பண்ணா, அந்த வெளியுலக விஷயங்களை பத்தி பினாகபாணி கிட்ட பேசினான். அத்தோட நிறுத்தல, இந்த புதுசா காதல் வலையில விழுந்தவங்களுக்கு அதை பத்தி யாருக்கிட்டையாவது பேச தோன்றது இயல்பு. வைத்தியர் மகன் முதல் தர அசடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட வந்தியத்தேவன் அவன்கிட்ட பெண்கள்கிட்ட காதல் கொள்றதை பத்தின அபாயங்களை பத்தி பேச ஆரம்பிச்சான். தான் ஒரு பெண்ணுகிட்ட காதல் கொண்டு அதன் பலனை அனுபவிச்சுட்டு வர இன்ப துன்பங்களை பத்தியும் பேசினான். வைத்தியர் மகன் பினாகபாணி இந்த பேச்சுக்களை முதல்ல அவ்வளவா ரசிக்கல. கொஞ்சம் கொஞ்சமா அவன் மனசு மாற ஆரம்பிச்சு வந்தியத்தேவன் கிட்ட விவரமே இல்லாத ஒரு பொறாமையும் ஆத்திரமும் உனக்கு வந்துருச்சு. அவனோட மனசை கவர்ந்த அந்த பொண்ணோட ஊரு பேர் என்னன்னு கேக்குறான். வந்தியத்தேவன் சொல்ல மறுத்துட்டான். அதனால பினாகபாணியோட கோவம் அதிகமாயிருச்சு. கோடியக்கரை போய் சேர்றதுக்குள்ள வந்தியத்தேவனை வந்தியரோட மகன் தன்னோட சத்ருவாவே நினைக்க ஆரம்பிச்சுட்டான். அவன் மனசுக்குள்ள புதஞ்சுகிட்டு இருந்த தீ பூங்குழலியை பார்த்தோன்னே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. பூங்குழலி அவனை மறுத்ததோட பரிகாசமும் செஞ்சுட்டாளா. அவ தன்னை காட்டிலும் வந்தியத்தேவனை அதிகம் மதிக்கிறான்னு தெரிய வந்தோடனே பினாகபாணியோட பைத்தியம் முத்தி போச்சு. வந்தியத்தேவனை தொடர்ந்து வந்த வீரர்கள்ட்ட அவனை காட்டி கொடுக்கவும் துணிஞ்சிட்டான். பழுவேட்டையரோட ஆளுங்க வந்தியத்தேவனை பிடிக்க முடியாம பினாகபாணியை பிடிச்சிட்டு போய் தஞ்சாவூர்ல கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அதனோட பலனா கொஞ்ச நாள் அவன் பாதாள சிறையில இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதனாலெல்லாம் அவனுக்கு முன்னாடியே வந்தியத்தேவன்ட்ட உண்டாயிருந்த கோபம் மேலும் ஜாஸ்தி ஆகி போச்சு. இளவரசி குந்தவி அவனை பார்த்து பேசி விடுதலை செய்யறதுக்காக பாதாள சிறைக்கு போறதுக்கு முன்னாடியே விடுதலை ஆகி இருந்ததை நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? விடுதலை செஞ்சவ யாருன்னா பழுவூர் இளையராணி நந்தினி தான். தங்கிட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம வந்தியத்தேவன் தஞ்சை அரண்மனையிலிருந்து தப்பிச்சு போனதை பத்தி நந்தினி கோபமும் சந்தேகமும் கொண்டிருந்தான். அவ பழையாறை போயிட்டு பிறகு ஈழ நாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சப்புறம் அவளோட சந்தேகம் அதிகமாயிருச்சு. எப்படியும் ஒரு நாள் பழையாறைக்கு திரும்பி வந்து இளவரசி குந்தவியை பார்க்க முயற்சி பண்ணுவான்னு யூகம் பண்ணான். அப்போ அவனை கண்டுபிடிச்சு செய்தி அனுப்ப பழையாறையில தனக்கு நம்பகமான ஆள் ஒருத்தன் வேணும்னு தீவிரமா யோசனை பண்ணான். வைத்தியர் மகன் பினாகபாணியை பார்த்து பேசின அப்புறம் அவன் அந்த வேலைக்கு சரியான ஆள்னு முடிவு பண்ணான். அவன்கிட்ட அந்த பெரிய பொறுப்பை கொடுத்துட்டான்.
உனக்கு துரோகம் செஞ்சுட்டு தப்பிச்சு போனவன் சீக்கிரத்துல ஒரு நாள் பழையாறைக்கு திரும்பி வருவான். நீ கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டே இருந்து அவன் எங்கெங்க போறான் என்னென்ன செய்யறாங்கிறத கவனிச்சு எனக்கு உடனே செய்தி சொல்லி அனுப்பணும். அந்த மாதிரி செஞ்சா உனக்கு வேண்டிய வெகுமதிகளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டா நந்தினி. அப்புறம் சின்ன பழுவேட்டரையரும் அவனை அழைச்சு வந்தியத்தேவனை பத்தி கட்டளையிட்டுட்டார். அந்த ராஜ துரோகி திரும்பி வரும்போது அவனை பிடிச்சு கொடுத்தா உன்னை நம்ம ஒற்றர் படையில வேலை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு ஆசை காட்டியிருந்தார். அதுல இருந்து பினாகபாணி மருத்துவ தொழில் பற்றையே விட்டுட்டான். ஏதேதோ ஆகாச கோட்டைகள் கட்டிக்கிட்டு பழையாறை நகரோட வீதிகளை ஓயாம சுத்திட்டு இருந்தான். திடீர் திடீர்னு அவனுக்கு சந்தேகம் வந்துடும். வீதியில போறவங்க முகத்தெல்லாம் போய் பக்கத்துல போய் உத்து உத்து பார்ப்பான். இவன் இல்லை அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே அந்த பக்கம் போயிடுவான். இதை பார்த்த பலரும் வைத்தியர் மகனுக்கு சித்தப்பிரம பிடிச்சிருச்சுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா கூட பினாகபாணி தன்னுடைய முயற்சியை கைவிடவே இல்லை. மதுராந்தக தேவரும் அவரோட பரிவாரங்களும் பழையாறைக்குள்ள வந்த போது பினாகபாணி அவங்களை அவ்வளவா நல்லா கவனிக்கல. அவங்கள வந்தியத்தேவன் இருக்கக்கூடும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. திருநாரையூர் நம்பியோட பல்லக்க சூழ்ந்திருந்த பெரும் கூட்டத்துல அவன் சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ கொஞ்ச தூரத்துல மதுராந்தகருடைய பரிவாரம் போறது மாதிரி தெரிஞ்சுது. மதுராந்தகருக்கு பக்கத்துல குதிரை மேல இருந்தவன் ஒரு தடவை திரும்பி பார்த்த போது பினாகபாணிக்கு சந்தேகம் வந்தது. ஆனா அவன் வேகமா போய் அரண்மனையில பூந்துட்டதுனால சந்தேகத்தை பினாகபாணியால தீர்த்துக்க முடியலை. இப்போ பினாகபாணி கிட்ட வந்தியத்தேவன் மாட்டிக்க போறானா? வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மதுராந்தக தேவர்கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்தியத்தேவன் வெளியில வரானே, பினாகபாணி கிட்ட மாட்டினா நேரா நந்தினி கிட்டயோ இல்ல சின்ன பழுவேட்டர்கிட்டயோ கொண்டு போய் விட்டுருவான். வந்தியத்தேவன் கதி அதோ கதியா இல்ல குந்தவிய பார்க்க போறானா? என்ன நடக்க போகுது? மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் காத்திருக்கணும். நன்றி.